ஒட்டுமொத்த தமிழர்களின் குரலாக ஒலிக்கும் SHABA NEWS TAMIL.
அப்படியே வா, ஒன்றும் பிரச்சனை.
சாப்பிட்டு தம் அடிக்கிறீங்க.
தெரியுதான்னு பாருங்க பாருங்க, இதை காட்டுறேன்.
அண்ணன் ஈரோடு ஆறுமுகம் புகழ், அண்ணன் ஈரோடு ஆறுமுகம் புகழ். மாலையை போட்டலாம். ஆணி சைடில் ஆணி இருக்குது.
ஹலோ,
ஒரு மாலை பூ போடுங்க. ஒரு நிமிஷம் அப்படியே. ஆ கும்புற மாதிரிங்க. அண்ணா கும்புற மாதிரி அப்படி எடுத்துக்கலாம். ஆ ஓகேண்ணா.
தேசிய காங்கிரஸ் கட்சியில் இருந்தபோது காங்கிரஸ் கட்சிக்கு வலு சேர்த்தவர். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த முன்னணி தலைவராக இயக்கத்தை தெரிந்து புரிந்து அதற்கேற்றவாறு அரசியல் வியூகங்களை செய்யக்கூடிய ஒரு சிறந்த அரசியல் தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா மூப்பனார் அவர்களது வழியிலே நின்று தன்னுடைய இறுதி மூச்சு வரை மக்கள் பணி, இயக்க பணி என்று இதனை இரு கண்களாக நினைத்து மிக சிறப்பாக செயல்பட்டவர்கள். அவர்களுடைய மறைவு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு. இன்றைக்கு ஈரோடு மாவட்டத்தினுடைய பல்வேறு வளர்ச்சி ஐயா ஆர்வம் அவர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த தலைவரை, சிறந்த தலைவரை இயக்கம் இழந்து நிற்கிறது. அவரது இழப்பு இந்த மாவட்டத்திற்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கும் அவர்களது உற்றார் உறவினர்கள், நண்பர்கள்.
தமிழகத்தினுடைய மூத்த அரசியல் தலைவர், காந்திய வழியிலே பயணிக்கின்றவர், பெருந்தலைவர் காமராஜருடைய சீடராக அவர்களது நேர்மை, எளிமை, தூய்மையை பின்பற்றிய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா தமிழ் அருவி மணியன் அவர்கள் பெருந்தலைவர் பெயரிலே காமராஜர் மக்கள் கட்சி என்ற கட்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். காலத்துக்கேற்றவாறு நேரத்துக்கேற்றவாறு தமிழகத்திலே நல்லவை நடக்க வேண்டும் என்பதை நன்கு உணர்ந்து அவர்களுடைய இயக்கத்தை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியில் இணைப்பதாக ஒரு முடிவை மிக சிறப்பாக எடுத்திருக்கிறார்கள். டிசம்பர் மாதம்
இருபதாம்
இருபதாம் தேதி சனிக்கிழமை ஈரோடு நகரிலே லட்சுமி துரைசாமி திருமண மண்டபத்திலே இந்த இணைப்பு விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெறவிருக்கிறது என்பதை ஆரம்பிக்கலாமா? கொஞ்சம் எல்லாம் அமைதியா இருக்கு ஐயா. ராஜ்பவன் என்ற பெயர் மக்கள் பவன். ரைட் ரைட். ஐயா ஆறுமுகம் அவர்கள், ஈரோடு ஆறுமுகம் என்று அன்பாக அழைக்கக்கூடியவர், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனாரோடு அரசியல் பணியாற்றிய பெருமைமிக்க தலைவர். வயது முதிர்வின் காரணமாக உடல் நிலை சரியில்லாத காரணத்தால் அவர்கள் இயற்கை எய்தினார்கள். இன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே அதனுடைய தலைவர் என்ற முறையிலே நேரடியாக நான் வந்து ஐயா ஆறுமுகம் அவர்களது படத்தை திறந்து வைத்திருக்கிறேன். இன்றைக்கு பல்வேறு கட்சியினுடைய பிரதிநிதிகள், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட மாநில நிர்வாகிகள், கொங்கு மண்டலத்தில் உள்ள மாவட்டங்களுடைய தலைவர்கள், நிர்வாகிகளெல்லாம் ஒரு சேர கலந்து கொண்டு ஐயா ஆறுமுகம் அவர்களது உயர் பணிக்கும் இயக்கத்திற்கு ஆற்றிய கடின உழைப்பிற்கும் அவர் ஆற்றிய மக்கள் பணிக்கும் அங்கீகாரம் செலுத்தும் வகையில இன்றைக்கு படத்திறப்பு நிகழ்வு நடந்திருக்கிறது என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். ராஜ்பவன் என்ற பெயர் மக்கள் பவனாக மாறியிருப்பது வரவேற்கத்தக்கது. காலத்திற்கு ஏற்ற இந்த மாற்றம் தேவை என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கருதுகிறது. தற்போது கவர்னர் மாளிகை அனைத்து தரப்பினருடைய நலனுக்காக அணுகக்கூடிய ஒரு இடமாகவே இருந்து வருகிறது. இதனுடைய தாக்கம் சமூக நலன் சார்ந்தவர்களுக்கு மக்கள் நலன் காக்க ராஜ்பவன் என்ற இன்றைய மக்கள் பவன் உறுதுணையாக செயல்படும் என்று நான் நம்புகிறேன். மக்கள் பவன் என்று அழைக்கப்படுவது பொருத்தமான ஒன்று என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கருதுகிறது. இந்த நான் மழையை மட்டும் சொல்லிட்டேனே, மழை சமாச்சாரத்தை சொல்லிட்டு அப்புறம் பா பாலிடிக்ஸ் சொல்றேன். டிட்வா புயல் தொடர்ந்து இரண்டு நாட்களாக பெரும்பாலான மாவட்டங்களிலே மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. அனைத்து தரப்பு மக்களும் மிகப்பெரிய அளவிலே பல மாவட்டங்களிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். டெல்டா மாவட்டத்தை பொறுத்தவரையிலே சுமார் ஒன்றரை லட்சம் ஏக்கர் சம்பா தாளடி பயிர்கள் மழை நீரிலே மூழ்கி வெள்ளக்காடாக விவசாய நிலங்கள் காட்சியளிக்கிறது. தாழ்வான பகுதிகளிலே அரசு கவனம் செலுத்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு, தங்குமிடம் கொடுக்கக்கூடிய உறுதியான நிலையை எடுக்க வேண்டும். பலதரப்பட்ட மக்களுடைய இயல்பு வாழ்க்கை மாறியிருக்கிறது, பாதித்திருக்கிறது. தகவல் தகவல் இணைப்பு பல இடங்களிலே சேதமடைந்திருக்கிறது. மரக்கிளைகள் முறிந்து சாலை போக்குவரத்துக்கு பாதகமாக இருக்கின்ற சூழல் இருக்கிறது. மின்சார பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அரசு உடனடி நடவடிக்கை, தக்க நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். கடுமையான மழை பகுதியிலிருந்து மக்களை காப்பாற்றக்கூடிய நிலை ஏற்படுத்த வேண்டும். மேலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முறையாக எடுக்க வேண்டும் என்ற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கேட்டுக்கொள்ள விரும்புகிறது. நம்முடைய அண்டை நாடான இலங்கையில் உள்ள இந்தியர்கள் அங்கே பெய்த கடுமையான மழையினால் பாதிக்கப்பட்டு நாடு திரும்பக்கூடிய நிலையிலே அங்கே விமானங்கள் இல்லாத சூழலிலே மிகவும் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மத்திய மாநில அரசுகள் அதற்கு துணை நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
திமுக வந்து பிஜேபி பிஜேபி உடைய ஸ்லீப்பர் செல்னு சொல்லுவாங்க. அது அந்த நோக்கத்துல தான் தவெக போய் ஜாயின் பண்ணிருக்காரு.
நீங்க மற்றவருடைய கருத்தை பற்றி நான் கருத்து கூற தயாராக இல்லை. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில தலைவர்கள் ஒரு இயக்கத்திலிருந்து இன்னொரு இயக்கத்திற்கு மாறுவது, குறிப்பாக தேர்தல் நேரத்தில் ஒரு வியூகம் அமைத்துக் கொள்வதிலெல்லாம் தமிழகத்திற்கு மட்டுமல்ல இந்தியாவில் உள்ள பல மாநிலங்களிலே பொதுவாக நடப்பது வழக்கமான ஒன்று, பழக்கமான ஒன்று என்று நான் கருதுகிறேன். அதன் அடிப்படையிலே தனிப்பட்ட முறையிலே கருத்து கூறுவதற்கு அதில் எதுவும் கிடையாது. ஒன்று.
எஸ்ஐஆர்
இரண்டு, தேர்தல் கூட்டணி பொறுத்தவரையில கொங்கு மண்டலம் என்றாலே கொங்கு மண்டலத்தினுடைய முதல் அணி நேற்று இன்று நாளை என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதன் தலைமையில பாஜக, தமாக மற்றும் ஒத்த கருத்துடைய கட்சிகள் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தேர்தல் களத்தில் அது சிறப்பாக தொடரும் என்று நான் நம்புகிறேன். கூட்டணியை பொறுத்தவரையிலே அதிகாரப்பூர்வமான சில கட்சிகள் வேறு எந்த கட்சியிலும் சேராமல் இருக்கின்ற கட்சிகள் இன்னும் ஓரிரு மாதங்களிலே சேருவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவே நான் நம்புகிறேன், கருதுகிறேன்.
என்னன்னா
வரேன் sir, welcome to your point. S I R.
S I R S I R issue வந்து திமுக குற்றச்சாட்டு.
நீங்க எஸ்ஐஆர் மீது ஒரு கட்சி நம்பிக்கை வைக்கவில்லை என்றால் தேர்தல் மீது அவர்கள் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள், அல்லது தேர்தலுடைய வெற்றியிலே அவர்களுக்கு சந்தேகம் இருப்பதாகவே அர்த்தம். எஸ்ஐஆர் என்பதே தேர்தலை முறையாக சரியாக மக்களுடைய எண்ணங்களை வாக்குச்சீட்டில் பிரதிபலிப்பாக நடத்துவதுதான். மக்கள் விரும்பும் ஆட்சியை அதிகாரப்பூர்வமாக எந்த விதமான குளறுபடி இல்லாமல் நேரடியாக நம்பிக்கையாக சந்தேகங்களுக்கு அப்பாற்பட்டு ஏற்படுத்தக்கூடியதற்குத்தான் எஸ்ஐஆர். அதற்கு எல்லா கட்சிகளும் துணை நிற்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
தமிழக அரசு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து
சார், நீங்க டெல்டா பகுதி சேர்ந்தவர் சார்.
ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அரசு ஊழியர்கள் இது வரைக்கும் வந்து நிறைவேற்றலைன்னு சொல்லி தொடர்ந்து போராட்டம்.
பொதுவா திமுக அரசை பொறுத்தவரையில கிட்டத்தட்ட இன்னும் நூறு நாட்கள் தான் தேர்தல் அறிவிப்பு இருக்கிறது. இனிமேல் அரசின் மீது புதிதாக நம்பிக்கை மக்களுக்கு வரப்போவது கிடையாது. பெரும்பாலான வாக்காளர்கள் தமிழகத்திலே அதிருப்தியாக இருக்கிறார்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத அரசு இந்த அரசு ஒருபுறம், மறுபுறம் இருக்கின்ற சுமை மீதே மேலும் மேலும் சுமையை ஏற்றிய அரசு இந்த அரசு என்ற அவப்பெயரை திமுக எடுத்திருக்கிறது. தொடர்ந்து வாக்குறுதியை நிறைவேற்றாத காரணத்தினால், கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத காரணத்தினால் ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று தமிழகத்திலே பல்வேறு துறைகளிலே நடந்து கொண்டிருக்கிறது. இது தேர்தல் அறிவிப்பு வரை இனிமேல் ஓயப்போவதும் கிடையாது. இவர்களால் அதனை செய்து கொடுக்கவும் முடியாது என்று மக்கள் நம்புகிறார்கள். ஆட்சி மாற்றத்திற்கு வாக்காளர்கள் தயார் நிலையிலே இருப்பதாகவே நான் கருதுகிறேன்.
நீங்க டெல்டா மாவட்டத்தை சேர்ந்த ஒன்றரை லட்சம் ஏக்கர் மத்திய டீம் ஏற்கனவே கடந்த பிஎம் போது வந்து ஒண்ணுமே தரல. இப்போ வந்து பதினேழு சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் உயர்த்தணும், அதுவும் தரல. அப்புறம் வந்து மெட்ரோ கொடுக்க வேண்டிய உதவி நம்ம ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. மத்திய அரசு தொடர்ந்து இது போல செயல்படுது. அப்ப மக்கள் பவன் சொல்லி மக்கள் நலன் காக்க செயல்படும் என்று நான் நம்புகிறேன். நீங்க சொல்றீங்க அவர் வந்து அரசியல் பேசுறாரு, ஆர் எஸ் எஸ் தத்துவங்களை சொல்றாரு. அவர் ஒரு தனி ராஜ்யத்தை நடத்திட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் போது அவர் தனியா தமிழ்நாட்டை தீவிரவாதம் காலை தூக்கிச்சு, தமிழ் படிக்க மாட்டேங்க, இங்கிலீஷ் படிக்கீங்க, அப்படியெல்லாம் அரசியல் கருத்துக்கள் பிரச்சாரம் செய்து ஒரு ஆர் எஸ் பிரச்சாரத்தை மாதிரி ஒரு இது மாதிரி செயல்படுறாரு. நீங்க எப்படி கருதுறீங்க இந்த நாலு விஷயங்கள்?
ஒன்று ஒன்றா வர.
தமிழ்நாடு கொண்டு
ஒன்று, இந்த கடுமையான மழை பிரச்சனை விவசாயிகள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். விவசாயிகளுக்கு தமிழக அரசு துணை நிற்கவில்லை ஒன்று. ரெண்டாவது, ஏற்கனவே வந்து ஒன்று ஒன்றா வரேன்.
மத்திய அரசு
ஏற்கனவே பெய்த மழையின் காரணமாக கணக்கெடுப்பு தேவை என்று கூறினோம். அதை அவர்கள் சென்ற முறை பெய்த மழைக்கே முறையாக சரியாக செய்யவில்லை. தற்போது புயல், மழை, வெள்ளம் இதிலாவது அவர்கள் விவசாயிகளுடைய எண்ணங்களை பிரதிபலிக்க முயற்சிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இரண்டு, நெல்லுடைய ஈரப்பதத்தை பொறுத்தவரையில மத்திய அரசு விவசாயிகளுக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து இந்தியா முழுவதும் அதனை பிரதிபலித்து வருகிறது. சென்ற வாரம் கூட பிரதமர் நேரடியாக கோவைக்கு வந்து விவசாயிகளுக்கு நம்பிக்கை கொடுத்ததை நான் நினைவு கூற விரும்புகிறேன். தமிழகத்திலே விவசாயி பாதிக்கக்கூடாது, நெல்லுடைய ஈரப்பதத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு இங்கே வரும்போது மழை வெள்ளம் காரணமாக தமிழக அரசுடைய தவறான செயல்பாடு போக்கின் அடிப்படையில் தார்பாய் போட்டு நம்முடைய நெல் மூட்டைகளை மூடவில்லை. பாதி இடங்களிலே அது திறந்து கிடந்து நெல் மூட்டைகளிலிருந்து புதிதாக அரிசி முளைக்கக்கூடிய நிலை ஏற்பட்டது. இதற்கு மத்திய அரசை காரணம் காட்டுவது தவறான ஒன்று. மத்திய அரசு தமிழகத்தினுடைய விவசாயம் சார்ந்த செயல்பாட்டை முறையாக சரியாக நீங்கள் செய்ய வேண்டும், தவறை திருத்திக் கொள்ள வேண்டும், மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றுதான் கூற முடியும். இருக்கின்ற பதத்தை அவர்கள் மாற்ற முடியாது. இருப்பினும் விவசாயிகளுக்கு செய்யக்கூடிய அத்துணை நிகழ்வையும் அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது.
இருபத்தி ரெண்டு சதவீதம்
இதுக்கு வந்து வந்து இல்லை சொல்றேன், இதுக்கு வந்து நேரடியா பாதிக்கப்பட்ட விவசாயிகளே சாட்சி.
இது கொள்முதல் செய்வது நீங்க வலியுறுத்தல,
என்ன முடியும் என்ன முடியாது என்பது விவசாய பெருங்குடி மக்களே சாட்சியாக இருக்கிறார்கள். அவர்களே தமிழக அரசினுடைய குறைபாட்டை மத்திய அரசினுடைய அதிகாரியிடம் எடுத்து கூறியதை நான் தற்போது நினைவு கூற விரும்புகிறேன். கண்மூடித்தனமாக செய்யக்கூடிய விவசாய பணிகளை அரசு தன்னுடைய துறையின் மூலம் முறையாக சரியாக செய்யாமல் காலம் தாழ்த்திவிட்டு விவசாயிகளுடைய வயிற்றிலே அடித்துவிட்டு அப்புறம் மத்திய அரசை கண்மூடித்தனமாக குறை கூறுவது என்பது ஏற்புடையது அல்ல. அதனையும் தாண்டி மத்திய அரசு விவசாயிக்கு பல திட்டங்கள் கொடுத்து அவருடைய வாழ்வாதாரத்தை காத்து கொண்டிருக்கிறார்.
ஆண்டுக்கு ஆறாயிரம்.
எல்லாம் பழசு ஆண்டுக்கு ஆறாயிரம் கொடுத்தது, விவசாயிகளுக்கு பல திட்டங்கள் கொடுக்கறதெல்லாம்.
இது சொல்லவே இல்லை. மதுரையில் கோவை மெட்ரோ ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
நான் தான் வந்துட்டேன். ஒன்று நான் வந்துட்டேன்.
அப்புறம் வந்து இவர் அரசியல்வாதி மாதிரி பேசுறாரு.
இல்லை இல்லை ரெண்டு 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 வந்துட்டேன். ஒன்று, இந்த மெட்ரோ திட்டம் மிக அவசியம் என்பதை மத்திய அரசு நன்கு உணர்ந்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே இன்னைக்கு சென்னை மெட்ரோ திட்டம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. மதுரை, கோவை மிக முக்கியமான நகரங்கள். அந்த நகரங்களிலே மெட்ரோ திட்டம் ஒரு காலக்கெடுவுக்குள் வர வேண்டும் என்பதுதான் எல்லா அரசியல் கட்சிகளுடைய எண்ணமும். அதன் அடிப்படையிலே மத்திய அரசு தமிழக அரசிடமிருந்து வெளிப்படை தன்மையோடு சில முக்கிய கருத்துக்களையும் அதற்கு உண்டான பேப்பர்ஸ் எதிர்பார்க்கிறது. ஆனா தமிழக அரசு என்ன அரசியல் காழ்ப்புணர்ச்சி என்று தெரியவில்லை. தேர்தலுக்கு இன்னும் நான்கு மாதம் இருக்கிறது. அதுவும் பிரதமர் வரும்போது குறை சொல்ல வேண்டும் என்று தாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல்களை முறையாக சரியாக கொடுக்காமல் அதற்கு ஏற்றவாறு மத்திய அரசு அதனை பார்த்து இன்றைய நிலைக்கு ஏற்றவாறு கொடுங்கள், கொடுக்கின்ற விதத்திற்கு ஏற்றவாறு திட்டங்களை முழுமைப்படுத்துவோம், அப் டு டேட் அந்த திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் இந்த வந்துட்டு இல்லை இல்லைன்னு சொல்லலையே, இல்லைன்னு சொல்லலைன்னு தானே சொல்றேன்.
வட மாநிலங்களில் குறைந்த மக்கள் தொகை சாங்ஷன் பண்ணிட்டாங்க.
இன்றைக்கு இன்றைக்கு இருக்கிற திட்டங்களுக்கு ஏற்றவாறு, ஜனத்தொகைக்கு ஏற்றவாறு உண்மை நிலையை தமிழக அரசு முறையே கொடுத்தால் அதற்கேற்றவாறு அப் டு டேட் இதை செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு நினைக்கிறது. தமிழக அரசு காலம் தாழ்த்தி தவறான தகவல்களை கொடுத்து இதற்கு தற்சமயம் முற்றுப்புள்ளி வைப்பதற்கு காரணம் அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான், தேர்தலுக்காகத்தான்.
சார், தேர்தல் சார் தேர்தல் இறங்கி இருக்கு.
சரி, கவர்னரை பத்தி நீங்க ஒண்ணுமே சொல்லல.
தேர்தல்
இந்த வந்துட்டோம், அது வந்துட்டு அதுக்கு வந்துட்டேன்.
கவர்னர்
தேர்தல் நெருங்கிடுச்சு. ஈரோட்ல வந்து தமாக குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு வந்து கிழக்கு மேற்கு பகுதியை
நீங்க பொதுவா தேர்தல், அதனுடைய கூட்டணிகள், அதற்குண்டான எண்ணிக்கைகள், தொகுதிகள், இவைகளெல்லாம் தேர்தல் காலத்திலே அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வந்த பிறகுதான் இது சம்பந்தமாக கட்சி, அதனுடைய குழு, கட்சி தலைவர்களிடம் பேசக்கூடியது. அதற்கு இன்னும் நேரம் காலம் இருப்பதாகவே நான் கருதுகிறேன். எங்களுடைய கூட்டணியை பொறுத்தவரையிலே இன்னும் சில கட்சிகள் சேருவதற்கான நல்ல சூழல் இருப்பதால் அதற்கேற்றவாறு இவைகளெல்லாம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டு பேசக்கூடிய நிலை ஏற்படும்.
சார், தமிழகத்தில் தொடர்ந்து கொலைகள் இன்னைக்கு கூட நேற்று பதிமூணு வீட்டுல தெப்ட் பண்ணவங்க என்கவுண்டர் பண்ணதுல மண்டை பலியாயிருக்காரு.
சுண்டல் வாங்க, சுண்டல் சுண்டல் வாங்க.
தொடர்ந்து இந்த மாதிரி வந்து வீட்டிலேயே பெண்கள் தனியாக இருக்கக்கூடிய, ஆனா வந்து தமிழக அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு சிஎம் சொல்றாரு.
சட்ட ஒழுங்குன்றது சீர்கெட்டு கொலை, கொள்ளை தினமே பாத்தீங்கன்னா போக்சோ வழக்குல சிறுமிகள் எல்லாம் பாதிக்கும். பெண்கள்
சட்ட
பாதுகாப்பு.
தமிழகத்திலே சீர்கெட்டு போயிருக்கிறது என்பதிலே மாற்று கருத்தே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் சதர்ன் ஸ்டேட்ஸ், தென் மாநிலங்களிலே மிக மோசமான சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் இருப்பதாகவே நான் கருதுகிறேன். குறிப்பாக கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல் மற்றும் போதைப் பொருள் நடமாட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. இதற்கெல்லாம் அடித்தளம் அரசால் போதைப் பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. டாஸ்மாக் என்பது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனாக பல இடங்களிலே திறந்திருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும் என்று மக்கள் நினைத்தார்கள். இனிமேல் மாற்ற முடியாது என்று மக்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். அதனால் ஆட்சி மாற்றத்தை அவர்கள் உறுதி செய்வார்கள். குறிப்பாக வயதானவர்கள் கொலை, கொள்ளை, திருட்டிலே பாதிக்கப்படுவது அதிகமாக இருக்கிறது. ஈரோடு பகுதியிலே பெரிய சேமூர் எல்விஆர் காலனியில் கூட ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் ஒரு வயதான பெண்மணிக்கு நடந்திருப்பதை இன்று காலை பத்திரிகையிலே பார்த்தேன். இது போன்ற நிகழ்வுகள் தொடர்கிறது. காவல்துறை எச்சரிக்கை தேவை, கவனம் தேவை, கூடுதல் கவனம் தேவை என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
இந்த பிரதமர்.
இது போன்ற முக்கிய செய்திகளைக்கான சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ.